ஆண்டவர் என்னை நினைப்பாரா? Praise the Lord. கொர்நேலியு இறைப்பற்றுள்ளவர். தம் வீட்டார் அனைவருடனும் கடவுளுக்கு அஞ்சி நடந்தவர். மக்களுக்கு இரக்கச் செயல்கள் பல புரிந்தவர். இடைவிடாது கடவுளிடம் மன்றாடி வந்தவர். மேலும் இவர் கடவுள் திருமுன் சென்று அடைந்துள்ளன, அவற்றை அவர் நினைவில் கொண்டுள்ளார் என்று திருத்தூதர் பணிகள் 10:2-4 வரை நாம் வாசிக்கின்றோம். இந்த கொர்நேலியு யார்? ஒரு ரோம நூற்றுவர் தலைவன், ஒரு புறவினத்தார். ஆனாலும் ஆண்டவரின் கவனத்தை ஈர்த்த அற்புதமான குணங்களை கொண்டவர். ஆண்டவர் மேல் பக்தி வாய்ந்த தான தர்மங்கள் செய்து வந்தவர். அனைத்திற்கும் மேலாக தான் மட்டுமல்ல, தன் வீட்டார் அனைவரோடும் சேர்ந்து கடவுளுக்கு அஞ்சி நடந்தவர். இதனால் தேவதூதன் வானிலிருந்து இறங்கி வந்து உனது ஜெபமும் தான தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்து எட்டியிருக்கிறது என்று சொல்லி சீமோன் பேதுருவை வரவழைக்கச் சொல்லி அவர் மூலமாய் திருமுழுக்கு ஞானஸ்தானம் பெற வைத்த காரியங்களை நாம் இங்கு பார்க்கிறோம். ஆம் அன்பானவர்களே, இந்த பகுதியை நாம் வாசிக்கும் பொழுது கொர்நேலியுவின் ஜெபத்திற்கு என்ன மகிமையான பதில் கிடைத்தது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அழிந்து போகும் உலக செல்வங்களாகிய காரும் பங்களாவும் அல்ல, மாறாக அழியாத மீட்பின் சந்தோஷம் அவருக்கு மட்டுமல்ல, அவரது குடும்பத்திற்கே கிடைத்ததை பார்க்கிறோம். அதற்காக அவர் செய்த காரியம் மிகவும் அருமையாக இங்கு தூய ஆவியானவரால் பட்டியலிடப்பட்டிருக்கிறது. இறைப்பற்று, குடும்ப ஜெபம், தான தர்மம் மற்றும் இடைவிடாத ஜெபம், இவை அனைத்தும் விண்ணகத்தில் அவரை பேச வைத்தது. ஆஹா, எனக்கு பிடித்த மகன் ஒருவன் பூமியில் இருக்கிறானே, அவனுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டுமே என்று ஆண்டவரை நினைக்க தூண்டியது. அதனால் பூமிக்கு தன் தூதனை அவரிடம் அனுப்பி அவருக்கு தூய ஆவியின் அபிஷேகமும் அந்நிய பாஷை பேசும் வரமும் அனைத்திற்கும் மேலாக திருமுழுக்கின் மீட்பும் கிடைக்க வழி செய்தார். கொர்நேலியு ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதர் அல்லாத புறவினத்தார். இயேசுவை முழுமையாக அறிந்தவர் அல்ல, ஆனால் அவரை ஜெபத்தில் தேடியவர். அதனால்தான் ஆண்டவர் அவரை நினைத்தருளினார் என்று பார்க்கிறோம். அன்பானவர்களை, நாம் ஜெபிக்கிறோம், ஆனால் நம் நோக்கம் என்ன என்பதில் நாம் தெளிவாய் இருக்க வேண்டும். என் ஜெபம் என் விண்ணப்பங்களினால் நிறைந்திருக்கிறதா? ஆண்டவரே, என் மகனுக்கு நல்ல வேலை கொடுங்க, எனக்கு நல்ல சுகத்தை கொடுங்க என்று நம் உலக தேவைகளுக்கான விண்ணப்பங்களுக்காக மட்டும் ஆண்டவரை தேடுகிறோமா? அல்லது ஆண்டவரே, ஆவிக்குரிய வாழ்வில் நான் வளர வேண்டும், புனித பேதுருவிற்காக நீர் வேண்டியது போல் லூக்கா 22:32 என் விசுவாசமும் பெருக எனக்காக பிதாவிடம் வேண்டும், ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும், இறைவா குறைக்கும் வரம், அந்நிய பாஷை பேசும் வரம் என்று வரங்களை எனக்கு கொடும் என்று வேண்டுகிறோமா? யோசிப்போம். கொர்நேலியுவின் இறைப்பற்று குடும்பத்தினரிடையே தாக்கத்தை ஏற்படுத்தினதால் தான் அவருடைய வீட்டாரும் ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தனர் என்று நாம் இங்கு பார்க்கிறோம். யோசுவா 24:15 வீட்டில் ஒவ்வொரு நாளும் குடும்பமாக ஜெபிக்காத கிறிஸ்தவ குடும்பங்கள் எவ்வளவு உண்டு. பிசிக்ஸை படி, கெமிஸ்ட்ரியை படி என்று சொல்லும் பெற்றோர்கள் பைபிளை படி, இல்லாவிட்டால் உனக்கு சாப்பாடு கிடையாது என்று சொல்லி பிள்ளைகளை வளர்க்காததினால் தானே பிள்ளைகளுக்கு கடவுள் பயம் இல்லாமல் போய்விட்டது. மனித அறிவு ஒருவனை பணக்காரனாகவோ அல்லது பைத்தியக்காரனாகவோ மாற்றலாம். ஆனால் மனதில் விதைக்கப்பட்ட விவிலிய வார்த்தைகள் மனிதனுக்கு துன்பத்தில் முடியாத செழிப்பை தான் கொண்டு வருமே தவிர ஒரு நாளும் அவனை பாதாளத்திற்கு இழுத்துச் செல்லாது என்பதை ஏன் மக்கள் மறந்து விடுகின்றனர்? குடும்ப ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு, பிசாசுக்கு வாசலை திறந்து வைத்திருக்கும் வீடு. செயலற்ற விசுவாசம் செத்தது. யாக்கோபு 2:17 என்பதற்கு இணங்க ஆண்டவர் மேல் கொர்நேலியு வைத்திருந்த அன்பு பிறர் அன்பை செயல் வடிவில் பிரதிபலிக்க செய்தது தான தர்மங்களின் மூலம். ஆம், நம் தான தர்மங்கள் எப்படிப்பட்டவை? ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கும் ஆசிகளை, அதாவது அவருடைய சொத்தை நான் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்கின்றேனா என்று பார்க்கின்றவர் நம் ஆண்டவர். அது மட்டுமல்ல, நான் அதை எப்படி கொடுக்கின்றேன் என்பதையும் பார்ப்பவர் அவர். விளம்பரப்படுத்தி தான தர்மம் செய்கின்றேனா அல்லது வலது கை செய்வதை இடது கை அறியாவண்ணம் மத்தேயு 6:36-3 செய்கின்றேனா என்பதையும் கவனிக்கக்கூடியவர் நம் ஆண்டவர். மேலும் எப்பொழுதும் ஆண்டவரை தேடுபவராக இருந்த கொர்நேலியுவை போல இன்பத்திலும் துன்பத்திலும் எவ்வேளையிலும் ஆண்டவரை தேடுவோம். ஆசிகளை நிச்சயம் ஆண்டவர் நமக்கு வாரி வழங்குவார். ஜெபம் செய்வோம். உன்னை நான் மறப்பதில்லை என்ற அன்பு தெய்வமே, கொர்நேலியுவை போல இறைப்பற்று கொண்டு வாழ கிருபை புரிந்தருளும். ஆமேன்.